நம்ம வீட்டில் நான் எப்பயாவது வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கிச்சன் டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் யாருக்கெல்லாம் வந்து இந்த இடியாப்பம் சிக்கன் கிரேவி பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் நான் இந்த சிக்கன் கிரேவியை எப்படி செஞ்சேன், எப்படி இந்த அளவு குவான்டிட்டியை கொண்டு வந்தேன் அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஆஃப்டர்நூன் போல் செஞ்ச சிக்கன் தொக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து மசாலாலாம் நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாமே காலி ஆகிடுச்சு. வெறும் பீசஸ் மட்டும் தான் இருக்குது. ஒரு 5-6 பீசஸ் இருக்குங்க. இதை வந்து அதிகமான குவான்டிட்டியில் எப்படி கொண்டு வரது அப்படின்றது தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஆஃப்டர்நூன் போல் செஞ்சது தான். நைட்டு கிரேவி இல்லை. ஸோ இடியாப்பத்துக்கு ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் போல் வெங்காயம், அதாவது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து எடுத்து கொஞ்சோண்டு எண்ணெயை போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. ஸோ அது கூடவே கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. ஸோ எதுக்காகனா நம்ம வந்து கிரேவி வந்து கொண்டு வர போகிறோம். ஆனால் நல்ல டேஸ்ட்டில் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு வந்து முழுக்க முழுக்க கிடைக்கும். அதனால தான் இந்த பீசஸ்லாம் தனியாக எடுத்து கூட பண்ணலாம். நம்ம ஒரு சோம்பேறி ஆயிடுச்சு, அதனாலே வந்து இப்படி தான் நான் செய்வேன். ஸோ எங்கேயாவது வெளில போயிட்டு வரப்போ இல்லை ரொம்ப டயர்டாக இருக்கிறப்போ எல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே இருக்கும். ஸோ செய்கிற வேலையும் மிச்சம், டைமும் மிச்சம், குவான்டிட்டியும் அதிகமாக கிடச்சிரும். நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து செலவு செய்யணும்னு அவசியமே இருக்காது. ஸோ அதே கடாயில் வந்து அப்படியே வந்து அந்த தக்காளி போட்டதுக்கப்புறமா உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டோம்னா அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சா. இது வந்து கம்மியான குவான்டிட்டியில் தாங்க இருக்குது. இதையும் வந்து கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வர வைக்கிறதுக்கு நான் வந்து தேங்காய் வந்து அரைச்சி ஊற்ற போகிறேன். ஸோ அது கூட என்ன நான் ஊற்ற போகிறேன் அப்படின்றத சேர்த்துக்க பார்க்கலாம். கொஞ்சம் போல் புதினாவை ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே 2 துண்டளவுக்கு தேங்காவை நறுக்கி சேர்த்திருக்கேன். முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் இல்லையா, மதியம் போல் சிக்கன் சாப்பிட்டோம். ஸோ நைட்டே வந்து சாப்பிட போகிறோம். அதுக்காக வந்து கொஞ்சோண்டு கசகசா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி வந்து கசகசாவை கொஞ்சோண்டு தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். நான் வந்து கொஞ்சம் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிட்டேன், டைம் இல்லாதனால. அவ்வளோதாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து அந்த சிக்கன் மசாலாவில் சேர்த்துட்டோன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதிலேயே கொஞ்சோண்டு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லாவே இருந்தது. கொத்தமல்லியும் நான் ஆல்ரெடி சேர்த்துட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் கொதி வரணும் இல்லையா, அந்த தேங்காய்லாம் போட்டிருக்கோம், அதோட பச்சை வாசனை போய் நல்லா கிரேவி லைட்டாக திக்காக வரணும். ஸோ ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கிரேவி வேலை வந்து ஆல்மோஸ்ட் டோட்டலாக முடிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ரெடி ஆகிருக்கோங்க. இந்த கிரேவியோட வந்து நம்ம ஆப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாமே சாப்பிட்லாம்.
ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து ரைஸோடையும் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். மதியம் போல் பார்த்தீங்கன்னா இது செய்கிறப்போ வந்து நான் ஒயிட் பகாரியா, அதாவது தேங்காய் பால் சோறுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பகாரியான்னு சொல்லுவோம் நாங்கள். ஸோ அதோட தான் வந்து செஞ்சுருந்தேன், நல்லாவே இருந்தது. இப்போது நைட்டு பார்த்தீங்கன்னா கிரேவி காணவே காணோம், அதனால் இந்த மாதிரி செஞ்சுட்டேன். இடியாப்பத்துக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஆப்பத்துக்கும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் நீங்களும் இந்த மாதிரி ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்றதையும் சொல்லுங்கள். என்ன தெரிஞ்சு சூப்பராக வந்து நம்ம கிரேவியும் ரெடி ஆகிடுச்சி. இடியாப்பமும் வந்து கடையில் தான் வாங்கினேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டார். இடியாப்பத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. யாரெல்லாம் இந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணியிருக்கீங்க, சாப்பிட்ருக்கீங்க, நல்லா வந்திருக்கு, நல்லா வரல அப்படின்ன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ எப்பயாவது ஒரு தடவை நான் சொன்னேன் இதே அளவை வச்சு இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.